மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்ததொரு மாற்றம் கட்டாயம் நடக்கும். பொதுவாகவே மேஷராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி, அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களோட ஒரு லெவல் முன்னாடி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி, கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும். நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிப்புன்னு பேசுறவங்க. அதனாலேயே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னப்பா கோவக்காரனா இருக்கிறாங்க, அப்படியே மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுறாங்களேன்ட்டு மூஞ்சிக்கு நேரா பேசுறதே ஒரு நல்ல குணம் தாங்க. இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கையில வருமானம் கிடைக்கும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். சம்பள விகிதமும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம், மனை, இரும்பு பொருட்கள், உணவு பொருட்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது? ராஜ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு, கேது, சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், காதல், திருமணம், குழந்தை, வீடு, மனை வாங்குறது, தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, உடல் நலம் சீராகிறது, கல்வியில மிக சிறந்ததொரு இலக்கை அடையிறது, இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு. கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு. இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க.
இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு. துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுக்கிர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க, பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசமா அமையுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே துலாம் ராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன், பூமிக்காரகன், நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு, எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க. அத சுக்கிர பகவானும் கூடவே உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. எவ்வளவு கோபக்காரர்களா இருந்தாலும் குடும்பத்தின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்பேற்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் 17க்கு பிறகு வரும் புரட்டாசி மாசத்துல வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல, வருமானம் விஷயத்துல, திருமணம் விஷயத்துல, காதல் விஷயத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் நடக்க போகுதுங்க. முக்கியமா இவங்க ஏன் இவ்வளவு ஸ்பீடா இருக்காங்க, சுறுசுறுப்பா இருக்காங்க அப்படின்னா அதற்கு அதிமுக்கிய காரணம் இவர்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பீடா சுத்துற கிரகம், ரொம்ப சூடா இருக்கிற கிரகம். அவர் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்றதால நீங்களும் எப்பயுமே ரொம்ப ஸ்பீடா சூடா இருப்பீங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி, மத்தவங்க முடிக்கிறதை விட நீங்க சீக்கிரமாவே முடிச்சு காட்டுவீங்க. அதுலயே நிறைய சாதனையை படைப்பீங்க. முக்கியமா இந்த ராசியில ஏகப்பட்ட ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க. செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்துல இருக்கிற கடவுள் யார் அப்படின்னு பார்த்தாக்கா முருக பெருமான். நீங்க முருகனை நம்புனீங்க, தமிழ் கடவுளை இருக பற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். வேலையில முன்னேற்றம், வேலையில இன்கிரிமெண்ட், நல்ல ப்ரொமோஷனு, புதிய ப்ராஜெக்டுக்கு உங்களை செலக்ட் பண்றது, புதிய பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுக்கிறது, புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, அதன் மூலமா வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபத்தை குவிக்கிறது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு பெருமாளின் மாதமான இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு மிக சிறந்ததொரு வழியை திறந்து கொடுக்குங்க. அந்த வழியை புடிச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னாலே உங்களுடைய வெற்றிக்கனியை இலகுவா பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய டார்கெட் என்ன? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு டார்கெட், வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற டார்கெட், தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் சிறப்பா இருக்கணும், நான் எப்பயுமே பிஸியாவே இருக்கணும், லாபம் நிறைய வரணும், நிறைய பேருக்கு நான் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற டார்கெட். இதெல்லாம் ஆயிடுச்சுப்பா, கல்யாணத்துக்காக வெயிட் பண்றேன்ப்பா அப்படின்னா திருமணம் அப்படின்றது மிகப்பெரியதொரு டார்கெட் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்க என்ன டார்கெட்டா வச்சிருந்தீங்கனாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த புரட்டாசி மாசத்துல ராஜ கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்வாங்க, உங்களை வெற்றி பெற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை விட அடுத்த மாசம் 18ஆம் தேதி நடைபெறும் குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியில இருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்த டைம்ல குரு பகவானுடைய பார்வை பலமா இருக்கட்டும், ஸ்தான பலமா இருக்கட்டும், மேஷராசிக்காரர்களுக்கு பக்கவா இருக்கு. அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா ப்ளீஸ் இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா அந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய 10வது பார்வை உங்களுடைய ராசி மேல விழ போறதால 10வது பார்வை அப்படின்றது தொழிலில் முன்னேற்றம், லாபம், கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம் அப்படின்றதால உங்களுடைய வேலை சிறப்பா இருக்குங்க. வேலையில நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க என்னதான் பிளான் பண்ணியிருந்தாலும் சரி, அத்தனை பிளானும் சொதப்பலா இருக்கலாம், தோல்வியா இருக்கலாம், இல்ல உங்களால அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாம தவற விட்டுருக்கலாம், வீணா போயிருக்கலாம். இந்த காலகட்டத்துல அத்தனை பிளானையும் தூசி தட்டி கொண்டு வாங்க, அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச இலக்கு அடைவீங்க. உங்களுடைய ஐடியாஸ் மிகப்பெரியதொரு மாற்றத்தை, மிகப்பெரியதொரு லாபத்தை உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் எதா இருந்தாலும் சரி, தடை தான், ஸ்பீட் பிரேக்கர் தான், சல்லுன்னு போற மாதிரி இருக்கும், திடீர்னு டமால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரேக். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், திடீர்னு மந்தமா இருக்கும். உங்களுக்கே புரிஞ்சிருக்குது, என்னடா இது நல்லா தானே போற மாதிரி இருந்துச்சு, திடீர்னு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு திருமண பேச்சுவார்த்தை எல்லாம் ஆரம்பிச்சு அப்படியே நின்றுட்டு இருக்கும். இந்த மாதிரி வேலையில தடை, தொழில தடை, திருமணத்துல தடை, சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்களுடைய குடும்பத்துல தடை அப்படின்னா அத்தனை தடை கற்களையும் உடைத்து தூள் தூளாக்கி நல்ல விஷயங்களை நடக்க வைப்பதற்காகவே இந்த கோல்சாரங்களின் அணிவகுப்பு உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒரு சிலருக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ சின்ன வயது அப்படின்னாக்கா உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டிருக்கலாம். சும்மா கீழே தடுக்கி விழுந்து கூட சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனிமே வரும் காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும், சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது வாழ்க்கை வெறும் போராட்டமாவே இருக்கே, இப்படியே போனா என்ன ஆகுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு காரியங்களில் மாற்றங்கள் ஏற்படும். காரிய தடைகள் விலகி காரிய அனுகூலம், காரிய சித்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா குருவுடைய பார்வை இருக்கும் பொழுது அது ஈஸியா முடியும். திருமணமும் அப்படிதான். பொதுவாகவே யாருக்காவது கல்யாணம் பண்றீங்க அப்படின்னாக்கா குரு பார்வை இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு பார்வை இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அக்டோபர் மாசம் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வை அமோகமா இருக்கு. அந்த காலகட்டத்தை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. வரன்களை போய் பார்க்கறதா இருக்கட்டும், என்கேஜ்மெண்ட் நிச்சயதார்த்தம் செய்யறதா இருக்கட்டும், திருமணத்துக்கான நாட்கள் குறிக்கிறதா இருக்கட்டும், இந்த புரட்டாசிக்கு பிறகு உங்களுக்கு மிகவும் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யும் போது, வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல பேசும்போது கவனமா பேசுங்க. என்னதான் நடந்தாலும் சரி, நம்மளுடைய பேச்சுல ஒரு கண்ணியம், ஒரு மரியாதையை எந்த காரணம் கொட்டும் எதற்காகவும் குறைச்சிடாதீங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, சின்னவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையான ஒரு ரெஸ்பெக்டை கொடுங்க. அது அவர்கள் மூலமாகவே எதிர்காலத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்துல எல்லாருக்குமே நல்லது செய்வதற்கான வாய்ப்புகளும் வரும், கெட்டது செய்வதற்கான வாய்ப்புகளும் வரும். உங்களுக்குள்ள பேராசையை அதிகரிச்சு நீங்க யார் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேராசையை தூண்டி விட்டு உங்களை சிக்கல்ல மாட்டி விடும் கிரகங்களும் இருக்கு. ஒரு சிலர் அதை மட்டும் டக்குன்னு புடிச்சுப்பாங்க, அதன் மூலமா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஜாக்கிரதையா இருங்க. என்னதான் இல்லீகலான விஷயங்கள் மூலமா இன்றைக்கு உங்களுக்கு நல்லா இருந்தாலும் லாபம் இருந்தாலும் எதிர்காலத்துல அது கண்டிப்பா ஏழரை முடியறதுக்குள்ளேயே பிரச்சனையை கொடுத்துரும். அதனால நேர் வழியில பேசுங்க, நேர் வழியில போங்க, நேர் வழியில சம்பாதிங்க. முடிஞ்சா இந்த காலகட்டத்துல யாருக்காவது நீடி பீப்புள் தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, வஸ்திர தானம் செய்யுங்க. ஏன்னா புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற டயலாக் மாதிரி, ஒரு தடவை நீங்க புண்ணியம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா 100 பேருக்கு 100 தடவை நீங்க புண்ணியம் செஞ்ச மாதிரி கணக்கு. அதனாலதான் புரட்டாசியில நிறைய பேர் தான தர்மங்கள் செய்வாங்க. உங்களால என்ன முடியுதோ சும்மா வீட்டுல கட்டின தயிர் சாதத்தை எடுத்துட்டு போய் கொடுங்க, பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுங்க, பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுங்க. அதுவே உங்களுக்கு மிக சிறந்ததொரு கர்மாவை கிளியர் செய்யும் ஆயுதமா இருக்கும். இந்த ஆயுதம் சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் வருது. இப்போ செவ்வாய் பகவான் இருக்கிற இடம், நீங்க ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க, சூடா இருப்பீங்கன்னு சொல்லிட்டா இது பாசிட்டிவ் சைடு. நெகட்டிவ் சைடுல இந்த கூர்மையான ஆயுதம், இந்த நெருப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா கையாளுங்க. பொதுவாவே மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி போட்டி போட்டு ஜெயிப்பாங்க. சொல்லுவாங்கல்ல, பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியின்னு வந்து விட்டா சிங்கம் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துல போட்டியா இருந்தாலும் அந்த இடத்துல நின்னு கெத்தா கில்லி மாதிரி ஜெயிக்கிறதுல இவங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அது முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுடைய போட்டியிடும் குணம் அதிகரிக்கும். அந்த குணம் எப்பயுமே வாழ்க்கையில முன்னேறி செல்ல வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காகவே மின்னல் வேகத்துல செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கு, உடல்நலத்துல கோளாறுகள் இருந்திருக்கு, மனசுல நிம்மதியே இல்லாம இருந்திருக்கு அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும் காலகட்டமா இது இருக்கும். ஏன்னாக்கா புதன் பகவான் நல்ல இடத்துக்கு போறாரு, புதன் ஆதிபத்திய யோகத்தோட போறாரு, குரு பகவானும் அதிசரமா போக போறாரு. என்னதான் ஏழரை சனி பகவானா இருந்தா கூட அவர் உங்களுடைய தலையில இருந்து தலை சம்பந்தப்பட்ட ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட எரிச்சல் சம்பந்தப்பட்ட மனக்குழப்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய புத்தியின் கூர்மையை அதிகரிக்கும். புதன் பகவான் நல்ல இடத்துக்கு போறது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரை எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள், நல்ல நிகழ்ச்சிகள், சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமைகள்ல முடி வெட்டாதீங்க, நகம் வெட்டாதீங்க, ஷேவ் பண்ணாதீங்க, பள்ளம் நோண்டாதீங்க. செடி வைக்கிறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த மாசத்துல நீங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த வீடு கட்டுறது நல்ல விதத்துல போய் முடியும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்க. ஏன்னா அவர் தான் உங்களுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், வேற என்ன வேணும்? அதன் மூலமா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.